என் பேர் ஜனகராஜ். நான் சாம்சங் ஹைடெக் இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிட்லேருந்து வந்திருக்கேன். நம்மளோட construction மினி லிஃப்ட்டை இங்கே பள்ளிங்கரணை சைட்டில் ஆல்ரெடி இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம். அது எப்படி சேஃப்டியாக யூஸ் பண்ணணும், ப்ளஸ் இபி கனெக்ஷன் எப்படி கொடுக்கலான்றத விரிவாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம டெம்பரவரியாக போடுறோம் இல்லையா கேபிள், அலுமினியம் கேபிள். அதில் பார்த்தீங்கன்னா டூ கோர் வரும் அலுமினியம் கேபிளில். அது வந்து சில சமயத்தில் லோடு எடுக்காது. டுவெண்ட்டி ஃபைவ் பிஜி கேபிள் இருக்கு இல்லையா, அதில்னா நல்லா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும் நம்ம லிஃப்ட். இதான் கம்பத்துலேருந்து வர ஃபேஸ் நியூட்ரல் ஒயரு. இது டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மீட்டருக்கு வந்துடும். மீட்டரில் வந்து ஃபேஸு நியூட்ரல் வரும். அப்புறம் அவுட்புட் வந்து நியூட்ரலு ஃபேஸ் போகும். இந்த நியூட்ரல் ஃபேஸ் போகுது இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபீஸ் கேரியருக்கு வந்துடும் ஃபேஸு. நியூட்ரல் வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரல் பாரில் வந்துடும். ஒன்றும் நம்மளோட இபி லைனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீஸ் கேரியர்லேயும் ஒரு ஒயரு, இந்த நியூட்ரல்லையும் ஒரு ஒயர் கொடுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த ஃபார்ட்டி ஆம்ஸ் எம்சிபி இருக்கு இல்லையா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸு ஒரு நியூட்ரல். அப்படி இல்லை இந்த மாதிரி ஃபைவ் ஆம்ஸ்லேயோ இல்லை இந்த மாதிரி ஃபிஃப்டீன் ஆம்ஸ்லேயோ கொடுத்தீங்கன்னா லோடு எடுக்காது, லிஃப்ட்டும் வேலை செய்யாது. இதுதான் நம்மளோட மினி லிஃப்ட்டு. இது நாலு ஃப்ளோர் இருக்கிற மாடியில் அசம்பிள் பண்ணியிருக்கோம். இது எப்படி அசம்பிள் பண்ணோன்ற வீடியோவை ஆல்ரெடி யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறோம், பார்த்துருங்க. இப்போ ரோப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈவனாக சுற்றி இருந்தால் அதுக்கு மேலே அடுத்த ரோல் வரும்போதோ இந்த மாதிரி ஸ்பேஸ் வரக்கூடாது. இந்த மாதிரி ஸ்பேஸ் வந்ததுன்னா அது அடுத்த ரோப்பில் ரோல் வரும்போதும் அந்த ஒன்று மேலே ஒன்று ஏறி கடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த ஸ்பேஸ் வராமல் மொதல் ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி கரெக்டாக ரோப்பை வச்சு அழகாக சுற்றிக்கணும். சுற்றும் போது என்ன ஆகும்னா இந்த ஸ்பேஸ் வந்து மறு மறுபடியும் ரோப்பு ஸ்பேஸ் வருதா, அங்கே கீழே லூஸ் ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி ஸ்பேஸ் வரும். இந்த மாதிரி ஸ்பேஸ் வந்துச்சுன்னா ஒன்று மேலே ஒன்று ஏறி ரோப்பு கடிக்க ஆரம்பிச்சிடும். கடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அப்புறம் ரோப்புக்கு வாரண்டி வராது. மறுபடியும் நீங்கள் புதுசாக ரோப்பு தான் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கேப் இல்லாமல் ஒரே மாதிரி ஈவனாக இருக்கணும். ஒருவேளை இந்த பக்கம் ஏதாவது கேப் வந்துடுச்சு அப்படின்னா இந்த ரோப்பு வந்து அதுக்குள்ளே போயிடும். போகும்போது என்ன ஆகும்னா மறுபடியும் அடுத்த ரோல் வந்த போது சுற்றும் போதோ அது மேலே உட்காரும் இல்லையா, அப்போ என்ன ஆகும்னா அந்த ரோப்பு டேமேஜ் ஆகிடும். ரோப்பை எப்படி வண்டியில் மாட்டலான்றத பார்க்கலாம் வாங்க. அதாவது ஒரு கையில் ரோப்பை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு தான் எல்லாத்தையும் மாட்டணும். கொஞ்சம் லூஸ் விட்டுட்டிங்கன்னா அந்த ரோலரில் லூஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் அது ஒன்று மேலே ஒன்று ஏற கடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சிக்கிட்டு ஆப்ரேட் பண்ணணும். பண்ணிவிட்டு இப்போ வந்து ரோப்பு வந்து மேலே ஏறிட்டுருக்கு லிஃப்ட்டு. அங்கே வந்து மூணு இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸில் நிறுத்திடணும். இல்லைன்னா ரோப்பு வந்து அங்கே மேலே போய் டமால்னு தட்டுச்சுன்னா அடி வாங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம லிஃப்ட்டை வந்து த்ரீ சிக்ஸ் டிகிரி எப்படி வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரொட்டேட் பண்ணிவிட்டு ரொட்டேட் பண்ணிவிட்டு நம்ம லிஃப்ட்டை வண்டியை வந்து ஒரு ஆள் பிடிச்சிக்கணும். கையில் பிடிச்சிக்கிட்டு டவுன் பண்ணணும். டவுன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரோப் வந்து ரொம்ப லூஸ் ஆகிடுச்சுன்னா அங்கே மறுபடியும் கடிக்க ஆரம்பிச்சிடும் ரோப். அதனால் ஒரு கையால் பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி சங்கிலி ஓப்பன் பண்ணணும். பண்ணதுக்கப்புறமா நம்ம வண்டியை எடுத்துகிட்டு போயிடலாம். ரோப்பு எப்படி சேஃப்டியாக யூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் பார்த்தோம். வேறு எதனா டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.